வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம நேற்றைய தினம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இன்றைய தினம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, நாளைய தினம் எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே. Nifty வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலைல ஓப்பன் ஆன லெவல் வந்து நல்லா பாசிட்டிவில் தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ச் பை இன்ச்சாக இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இறங்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25,060 அப்படிங்கிற லெவலில் வந்து செட்டில் ஆகிருக்கு. இந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக வந்த சப்போர்ட் ரேஞ்சில் தான் வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. சரிங்களா? நம்ம சொன்ன இந்த ரெட் கலர் லைன் 25,070, மார்க்கெட் இப்போ முடிஞ்சிருக்கிறது 60. இந்த ரேஞ்சில் தான் மார்க்கெட் வந்து முடிஞ்சிருக்கு. இமிடியேட்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25,070 அப்படிங்கிறது தான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே வந்துச்சுன்னா 25,121, அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா 25,243 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வந்துச்சுன்னா 25,554. இந்த ரேஞ்சு தான் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் மார்க்கெட்டுக்கு. ஓகேங்களா? தென் சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24,900 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கு கீழே வந்துச்சுன்னா 24,733 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கு கீழே வந்துச்சுன்னா 24,465 அப்படிங்கிற லெவல் தான் வந்து மார்க்கெட்டுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஓவரால் இந்த ட்ரெண்டு வந்து மார்க்கெட்டுக்கு நல்ல சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணாத வரைக்கும் இந்த ப்ராப்ளம் கிடையாது. மார்க்கெட் இந்த லெவலை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா தான் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். ஹையர் லெவல்லையும் வந்து பார்த்திங்கன்னா 25,250க்கு மேலே போணுச்சுன்னா தான் ஃபர்தராக வந்து ஒரு அப் ட்ரெண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? banknifty வந்து பார்த்துடலாம். banknifty வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிமெட்ரிக்கல் பேட்டர்ன் மாதிரி இருக்குது. இந்த சிமெட்ரிக்கல் பேட்டர்னுக்குள்ளாரையே மார்க்கெட் வந்து கன்சல்டேஷன் ஆகிட்டு இருக்குது. இந்த சிமெட்ரிக்கல் பேட்டர்னை வந்து நான் ஆல்ரெடி நிறைய டைம் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். இந்த ரேஞ்சுக்குள்ளார மார்க்கெட் வந்து கன்சல்டேஷன் ஆகும். சரிங்களா? இந்த ரேஞ்சு இப்படி வச்சுக்கும். இந்த ரேஞ்சுக்குள்ளாரையே கன்சல்டேஷன் ஆகிட்டு இருக்கும். ஏதோ ஒரு பக்கம் பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு நல்ல மொமெண்டம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். எந்த பக்கம் வேணாலும் பிரேக் அவுட் ஆகும் இந்த பேட்டர்ன் வந்து. சரிங்களா? அது வரைக்கும் கன்சல்டேஷன்லேயே தான் இருக்கும். ஹையர் புதுசாக ஒரு ஹையும் வைக்காது, புதுசாக ஒரு லோவும் வைக்காது. அப்படியே அந்த ரேஞ்சுக்குள்ளாரையே கன்சல்டேஷன் ஆகிட்டு இருக்கும். நம்ம சொன்ன லெவல் வந்து நேற்று 57,244 சொன்னோம். எக்ஸாக்டாக மார்க்கெட் அந்த லெவலில் போய் தான் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு கீழே வந்துடுச்சு. சரிங்களா? தென் மார்க்கெட் வந்து 57,666 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 56,200 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சுன்னா 55,465 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் ஆனாலும் டவுன் சைடு வந்து ஒரு பெரிய ஃபால் வரும். இந்த அப் சைடு உள்ள ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணாலும் மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். சரிங்களா? இதுதான் ஓவரால் மார்க்கெட்டுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு Nifty க்கும் பேங்க் Nifty க்கும்.
நீங்களும் இதே போல் மார்க்கெட்டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ணணும், யாரோட உதவி இல்லாமல் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மார்க்கெட்டை ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முற்றிலும் ஃப்ரீ தான். தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமெண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட கிளைண்ட் ஐடியை கொடுத்தீங்க அப்படின்னா மந்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 or 2 webinars இருக்கும். அந்த வெபினாரில் கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த வெபினாரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் 2 to 3 years வந்து நம்ம பேக் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க இன்ட்ராடேக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நம்ம வந்து கற்றுக் கொடுப்போம். அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது பர்சனலாக சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து நம்ம டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமெண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாங்க, Sensex வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஓவரால் மார்க்கெட்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். Sensex வந்து இந்த ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் அவுட் தான் இருக்குது. பிரேக் அவுட் ஆகிட்டு ஸ்ட்ராங் கன்சல்டேஷன் தான் இன்றைக்கி. லோவர் லெவலில் பிரேக் அவுட் ஆகிட்டு அந்த லோவர் லெவல்லையே மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங் கன்சல்டேஷனில் தான் இருந்துச்சு. இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குன்னா 82,775 அப்படிங்கிற லெவல் தான் ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே வந்துச்சுன்னா 83,789 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் கீழே வந்துச்சுன்னா, அதற்கு மேலே வந்துச்சுன்னா 84,120 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 81,600 சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சுன்னா 81,150. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 80,363 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? இதுதான் ஓவரால் Sensex க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. மார்க்கெட்டோட Stocks லாம் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ஓவரால் Stocks லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். Nifty 50யில் வந்து பார்த்திங்கன்னா 50 ஸ்டாக்கில் வந்து 18 ஸ்டாக் மட்டும்தான் பாசிட்டிவ், மீதி 32 ஸ்டாக் வந்து நெகட்டிவ். சரிங்களா? 32 ஸ்டாக் வந்து நெகட்டிவ். அதில் ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் 2 நாளாகவே வந்து நெகட்டிவ்ல இருக்குது. இப்போ ஓவரால் மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சிலே நின்றுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டிஎஃப்சியும் ஐசிஐசிஐ ரிசல்ட் ரெண்டும் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவரால் மார்க்கெட் வந்து கீழே விழுவாமல் தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்குது. இதில் இன்றைக்கி வந்து டைட்டன் கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஓவரால் ரிலையன்ஸ் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஃபால் ஆகிட்டே இருக்குது. இந்த ஃபால் வந்து தொடர்ந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னா ஹெச்டிஎஃப்சியும் ஐசிஐசியும் சேர்ந்து ஃபால் ஆனிச்சுன்னா மார்க்கெட் வந்து பெரிய லெவலில் விழுந்துடும். சரிங்களா? இதை வந்து பார்த்துக்கோங்க. தென் பேங்க் நிஃப்டியோட ஓவரால் சப்போர்ட் அண்ட் என்னென்ன Stocks அப்படிங்கிறத பார்த்துருவோம். பாசிட்டிவில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஸ்டாக் தான் பாசிட்டிவ். ஐசிஐசியும் ஹெச்டிஎஃப்சி மட்டும்தான் பாசிட்டிவ். பாக்கி இருக்கக்கூடிய 10 ஸ்டாக்கும் வந்து நெகட்டிவ்ல வந்து கண்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு.
பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? தென் Sensex லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 11 ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், 19 ஸ்டாக் வந்து நெகட்டிவ். இன்றைக்கி Sensex வந்து எக்ஸ்பைரி அப்படிங்கிறதுனால ஓவரால் Sensex வந்து 82,200 அப்படிங்கிற ரேஞ்சிலே முடிஞ்சிருச்சு. பார்க்கலாம் வர இருக்கிற நாட்களில் வந்து அப் சைடு மொமெண்டம் கொடுக்குதா இல்லை டவுன் சைடு மொமெண்டம் கொடுக்குதா அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும். மந்த்லி எக்ஸ்பைரி நெக்ஸ்ட் வீக் இருக்குது. மார்க்கெட் வந்து ஓவரால் எப்படி மொமெண்டம் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஓகே, மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்க வரை தொடர்ந்து இணைந்தீர்கள். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தகவல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோட தனிப்பட்ட வியூ தான். இப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து நம்ம ஓரளவுக்கு தான் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். நம்ம நினைக்கிறதுக்கும் அப்பாற்பட்டு மார்க்கெட்டில் வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து நடக்கும். சரிங்களா? முழுசாக மார்க்கெட்டை கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் கற்றுக்கலாம். மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்க வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.